மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த என் இயேசுராஜனே, மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே ஆரோக்கியமான செய்தியின் நேரம் என்ற இந்த நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிற அன்பான தேவ பிள்ளைகள் யாவருக்கும் இயேசு நடத்தி காட்டுவார் ஊழியத்தின் சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தேவ பிள்ளைகளை, இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு முன்பாக நம்மை அர்ப்பணித்து கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்லலாம். நன்றி சொல்லுகிறோம் பரிசுத்த ஆவியானவரே, எங்களோடு கூட நீங்கள் ஒவ்வொரு நாளும் இடைபடுகிற உங்களுடைய வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு மனதார நன்றி சொல்லுகிறோம். நீங்கள் எங்களோடு பேசுங்கப்பா, நாங்கள் கேட்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. யெகோவா நிசியே, என்னாலும் வெற்றி தருவே. யெகோவா நிசியே, என்னாலும் வெற்றி தருவே. ஸ்தோத்திரமே அப்பா, ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே அப்பா, ஸ்தோத்திரமே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளிலும் தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் 37:5. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆமென். ஆம் தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வழியை எல்லாவற்றையும் இந்த நாளிலே நீங்கள் கர்த்தருடைய கையில் ஒப்பு கொடுக்க போறீங்க. அவர் மேல் ஒவ்வொரு நிமிடமும் நம்பிக்கையாக இருக்க போறீங்க. உங்களுடைய எல்லா காரியத்தையுமே நம்முடைய கர்த்தர் வாய்க்க பண்ண போகிறார். ஹல்லேலூயா. தெய்வ பிள்ளைகளே, இந்த சங்கீதம் முழுவதுமே நீங்கள் வாசித்து பார்த்தால் தெரியும், தாவீது ராஜா தெளிவாய் சொல்லுகிறார், துன்மார்க்கனுக்கும் நீதிமானுக்கும் நடக்கிற காரியங்கள் என்ன? துன்மார்க்கமாய் வாழ்கிற மனிதர்களைப் போல தேவ பிள்ளைகளாகிய நாம் வாழக்கூடாது என்றும் அவர் தெளிவாய் சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, நாம் நம்முடைய வாழ்க்கையில நீதிமானாய் நடக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நம் தேவனிடத்தில் எப்படி நடக்க வேண்டும், நாம் என்ன நன்மை செய்தாலும் கர்த்தரை நம்பி நாம் செய்ய வேண்டும். தேவ பிள்ளைகளே, நம்மை நன்றாக அறிந்திருக்கிற புரிந்திருக்கிற நம்முடைய தேவனிடத்திலே தேவ பிள்ளைகளாகிய நாம் போய் பிள்ளைகளாகிய நாம் அழுது கொண்டே இருக்கவே கூடாது தேவ பிள்ளைகளே. இன்றைக்கு பாருங்களேன், நம்முடைய பிள்ளைங்க எப்பவுமே நம்ம கிட்ட வந்து அழுதுகிட்டே இருந்தாங்கன்னா நம்ம மனசு என்ன செய்யும், ரொம்ப கஷ்டப்படும். ஆனால் அந்த பிள்ளைங்க திரும்ப நம்ம கிட்ட வந்து எங்களுக்காக நீங்கள் எவ்வளோ பிரயாசப்படுறீங்கன்னு சொல்லி நம்ம கிட்ட வந்து thanks சொல்லும் போது நன்றி உணர்வோடு நம்முடைய பிள்ளைங்க இருக்காங்கன்னு சொல்லி நம்முடைய இருதயம் சந்தோஷப்படும் தேவ பிள்ளைகளை. அதே போலத்தான் நாமும் நம்முடைய தேவ சமூகத்தில் போய் எப்பொழுதுமே நம்முடைய குறைவுகளையே சொல்லி சொல்லி அழுது கொண்டே இருந்து நம்முடைய பரம தகப்பன் இயேசுவின் இருதயத்தை நாம் சங்கடப்படுத்தவே கூடாது தேவ பிள்ளைகளே. அதற்கு பதிலாக நாம் நன்றி உணர்வோடு தேவ சமூகத்தில் போய் நாம் நன்றி சொல்லி நாம் பழக வேண்டும் தேவ பிள்ளைகளே. இன்றைக்கு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காரியத்தையும் செய்வதற்கு அதை ஆரம்பிக்கும் முன்பாக ஒரு பிளான் வைத்திருப்போம் தேவ பிள்ளைகளே. அந்த பிளானை நாமே யோசித்து செயல்படுத்துவதற்கு முன்பாக தேவ சமூகத்திலே போய் நம்முடைய பிளான், நம்முடைய எண்ணங்கள், நாம் அதில் வைத்திருக்கிற சில காரியங்கள் எல்லாவற்றையுமே தேவ சமூகத்திலே போய் அப்படியே மனம் திறந்து ஒப்பு கொடுத்து அந்த வழி அவரிடத்திலே ஒப்பு கொடுத்து அந்த வழிக்காக அவர் நமக்கு திறந்து கொடுக்கிற வழிக்காக நாம் காத்திருக்கும் பொழுது கண்டிப்பாக தேவ பிள்ளைகளே அந்த காரியங்களிலே கர்த்தர் கண்டிப்பாய் வெற்றியை தந்து அதை வாய்க்க பண்ணுவார். அது மட்டுமல்ல, நம்முடைய நீதியை வெளிச்சத்தை போலவும் நம்முடைய நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவார் தேவ பிள்ளைகளே. அதனால் தான் நான் ஒவ்வொரு நாளும் நம்முடைய எல்லா காரியத்துக்காகவும் அவருடைய சமூகத்திலே நாம் காத்திருக்க வேண்டும், அமர்ந்திருந்து நாம் பழக வேண்டும் தேவ பிள்ளைகளே. நாம் இப்படி காத்திருக்கும் பொழுது பாருங்க, நமக்குள்ளாகவே சில நல்ல பண்புகள் கண்டிப்பாக காணப்படும் தேவ பிள்ளைகளே. சாந்த குணம் காணப்படும், நாம் உத்தமமாய் நாம் நடந்து கொள்ளுவோம், நல்ல மனிதர்களாக நாம் நடப்போம். அது மட்டுமல்ல, பரிசுத்தமுள்ள பிள்ளைகளாய் நீதிமான்களாய் நாம் ஒவ்வொரு நாளும் நடப்போம் தேவ பிள்ளைகளே. நம்முடைய இருதயத்திலே வேத வசனம் நிறைந்த ஒரு மனிதர்களாய் நாம் காணப்படுவோம். நாம் தேவனை நோக்கி அமர்ந்து காத்திருக்கும் பொழுது நல்ல அனுபவங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கும் தேவ பிள்ளைகளை. தாவீது ராஜா முதிர் வயதிலே இந்த சங்கீதத்தை எழுதுகிறார். சங்கீதம் 37:25 சொல்லுகிறார் பாருங்கள், நான் இளைஞனாய் இருந்தேன், முதிர் வயதும் உள்ளவனும் ஆனேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும் நான் காணவில்லை. ஹல்லேலூயா. நாம் நம்முடைய வழிகள் எல்லாவற்றையுமே பரம தகப்பன் இயேசுவிடம் ஒப்பு கொடுக்கும் பொழுது ஒரு நிமிடம் கூட நம்மை கைவிடாமல், எந்த இடத்திலும் வெட்கப்படுத்தாமல் காரியத்தை வாய்க்க பண்ணி தலை நிமிர்ந்து நம்மை நடக்க செய்வார். தேவ பிள்ளைகளை நாம் ஜெபிக்க போகிறோம். நன்றி சொல்லுகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, எங்களோடு கூட இந்த நாளிலே நீங்கள் தெளிவாய் பேசின உங்களுடைய சத்தியமுள்ள வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். உங்கள் பிள்ளைங்க அவங்க பிளான் எல்லாவற்றையும் உங்கள் கரத்தில் கொடுத்து நம்பிக்கையோடு காத்திருந்து ஆண்டவரே அதில் ஒரு ஜெயத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் உதவி செய்ய போவதற்காய், தேவ ஞானத்தினால் நீங்கள் நிரப்ப போவதற்காய் நன்றி சொல்கிறோம். எல்லா துதி கனம் மகிமையெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.